சந்தைக்கு வந்ததுல டாப்பு கிடானே, சரியான கிடா, ஒரிஜினல் எட்டையபுரம் கிடா.
ஆமாண்ணே.
வயசு என்ன அண்ணாச்சி?
அண்ணே நாலு வல்லுக்கு பல்லு ஏறுது.
ரெண்டு வருஷம் கிடாதானா?
ரெண்டு வருஷம் கடாய்.
ரெண்டு வருஷத்துல இப்படி இருக்கு.
ஆமா. ஆனா முப்பது ரூபா சொல்றோம்.
முப்பதாயிரம் எட்டையபுரம் கிடா ரெண்டு வருஷத்துல முப்பதாயிரம் லெவலுக்கு வந்துருது.
ஆமா, வந்துடும் வந்துடும். நல்லா பார்த்தோம்னா வந்துடும். சிறப்பு நிறம், நல்ல தலை செட்டு, நல்ல ஒழுக்கமான கடாய், நல்ல கலரு.
கலர் ஜம்முன்னு இருக்குதா? பிரீடு பண்ணிக்கு ஆகும் ஆட்டுக்கு,
ஆமா, ஆட்டுக்கு நல்லாகும், சண்டைக்கு ஆகும், பந்தயத்துக்கு ஆகும்.
பந்தயத்துக்கும் ஆகும். ஆ, பந்தயத்துல கொம்பெல்லாம் புடுங்கி விட்டுருக்காங்களா?
ஆமாண்ணே, ஒரு டைம் பிடிங்கிருக்கு, நல்லா கனமாக தான் இருக்கு, அதனால ஒரு டைம் பிடிங்க.
கறி மதிப்புன்னா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
அண்ணே கறி மதிப்பு பார்த்தோம்னா எப்படி முப்பது கிலோ இருக்கும்.
அப்படியா? எலும்பு கறியா
எலும்பு கறிக்கு முப்பது கிலோ இருக்கும்.
இருக்கும்னா?
ஆமா, இருபத்தெட்டு தப்பு இருக்காது.
ஒரு பண்ணைக்கு இப்படி ஒரு கிடா போட்டா போதும், பண்ணை தவப்ப மாதிரியே உருவாயிரும்.
ஒரு ஒரு ஐம்பது ஆட்டுக்கு ஐம்பது ஆட்டுக்கு ஒரு கிடாய் ஓட்டா போதும்.
ஆ, தவப்பு கிடா மாதிரியே உருவாயிரும்.
ஆமா ஆமா, ஜம்முன்னு பண்ணையா வருவாங்க.
வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு
ஆனா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க. ஆமா, ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வந்தா விடலாம்.
எவ்வளோனா விடலாம் விடவைக்கு. தை மாச சந்தை எப்படி இருக்கு? எட்டையபுரம் ஆட்டு சந்தை
தை மாதம் சந்தை கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் எக்கலா இருந்தாலும் கொஞ்சம் குட்டி கொஞ்சம் விற்பனை கொஞ்சம் கம்மி, ரேட்டு கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சுது.
ரேட்டு ஏற ஆரம்பிச்சுட்டா? எட்டையபுரம் வியாபாரி தான்.
ஆமா, பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம், கண்டிப்பா வாங்கி கொடுக்கலாம்.
எட்டையபுரம் வந்து அவங்கள பார்க்கலாம். யாரும் ஆடு கட்டை வாங்கி கொடுக்கலாமா? ராம்நாடு, ராமநாதபுரம்.
ம்
அருமையான எட்டையபுரம் பொடி குட்டி.
ம் ஆமாம்.
என்ன காரணம் பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க?
இல்லை, எனக்கு வள பால் கொடுத்து வளர்க்கணும்னு ஆசை. பொடி குட்டியாக வாங்கி.
பொடி குட்டி நிறைய வந்திருந்தா
இல்லை, கம்மியாக தெரிஞ்சிச்சு. நாங்கள் இப்போத்தான் வந்தோம். வந்து பார்த்தேன், இது பிடிச்சிருந்துச்சி, அதோட வாங்கிட்டேன்.
எவ்வளவு நாள் இருக்கும்? பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
இது என்ன ஒரு மாதம் ரெண்டு ஒன்றரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு மாசம் குட்டி. இந்த மூக்கெல்லாம் நல்லா ரோஸ் கலர், என்ன ஒரிஜினல் பொருள் மாதிரி இருக்கு.
ம்
ஆ, நல்லா வளரும் போலுக்கு.
ம் ஆமாம்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
இதையா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
ஆ கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி இல்லை, கடா குட்டி.
கிடா குட்டி. ஆ, அப்புறம் கடைசியில் முடிஞ்ச விலை
ரெண்டாயிரரூவான்னு வாங்க.
ரெண்டாயிரம் ரூபா. ஒரு மாசம் குட்டி ரெண்டாயிரம் ரூபாய். எட்டையபுரம் குட்டி. எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
இல்லை, நான் ஒன்று தான் வாங்கணும் வந்தேன்.
எதுல போட்டு கொண்டு போறீங்க?
இல்லை, அந்த வண்டி வந்திருக்கு. அண்ணன் அவங்க மொத்தமாக வாங்கணும்னு வந்திருக்காங்க. ஆடு ஒரு பத்து ஆடு வாங்கணும் பார்க்க.
அவங்க எத்தனை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க? பத்து. மூணு மாசம் குட்டி வாங்கணும்னு ஆசைப்படுறாங்களா?
ஆ ஆமாம், அந்த தான்.
ஓ, அதுல பாத்துட்டு இருக்காங்களா அவங்க தானா?
ஆ அவங்க தான்.
நீங்க புதுசா வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடி இந்த ஆட்டுக்குட்டி தான் வளர்த்து?
இல்லை, இப்போத்தான் வளர்க்குறேன்.
இப்பதான்
அண்ணன் அவங்க வளர்க்குறத பார்த்துட்டு ஆசை வந்துருச்சு, வளர்க்க.
இட வசதி, தீவன வசதி, பாலுக்கு வெளியே வாங்கி கொடுக்க போறீங்களா இல்லாட்டி?
எல்லாம் அண்ணன் வீட்டில் இருக்கு. இல்லை, நம்ம வீட்டில் மா மாடு இருக்கு அண்ணன் வீட்டில், அதில் வாங்கி கொடுத்தோம்.
அதனால பால் பிரச்சனை இல்லை. சரி, இதுல என்ன பிடிச்சிருந்து இந்த குட்டியில உங்களுக்கு?
இந்த கலரு.
எட்டையபுரம் கலரு, நீள வாழம், கால்லாம் எப்படி இருக்கு?
ஆ அந்த கலரு காலில் நல்ல கலரு.
நல்லா இருக்குங்களா? மனசுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு. சரி, நீங்க என்ன தொழில் பண்றீங்க வேற?
நானா சென்ட்ரிங் வேலை.
ஓ, அது போக மற்ற நேரம் ஆடு வளர்க்கலாம்.
இந்த ஆமாம்.
இந்த பிசினஸை பெரிய லெவலில் பண்ணலாம்னு ஆசை இருக்கா?
இல்லை, அந்த அந்த மாதிரி தான் அண்ணன் பண்ணுவார், அதை பார்த்துருக்கேன்.
பாசத்துக்காக வளர்க்க.
அண்ணன் அந்த பிஸ்னஸை பண்ணுறாரு, நம்ம கூட இருந்து இது பண்ணுறது.
இது ஒண்ணே ஒண்ணு பாசத்துக்காக.
ஆ ஆமாம்.
பெட்டி.
கோவில்பட்டி வியாபாரி.
ஆமாம்,
இது வியாபாரத்துக்கு வாங்கியிருக்கீங்களா வளர்ப்புக்கு வாங்கியிருக்கீங்களா?
இது வியாபாரத்துக்கு வந்தது தான். இது வளர்ப்புக்காண்டி வியாபாரம் விற்றுட்டு வளர்ப்புக்கு ரெண்டு வாங்கிட்டு போகுது.
என்ன ரகங்கள் எல்லாம்?
இது பொட்டாட்டோட சேர்ந்தது தான்.
ஒரிஜினல் எட்டையபுரம் பொட்டு குட்டி.
பொட் பொட்டு கிடாய், பொட்டு கிடாயாக வரும். பொட்டு குட்டி தான்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமா?
இல்லை ஒன்றும் இல்லை, கொலை கடிக்கும்.
ஓகே, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது இது?
பத்தாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ பரவாயில்லையா?
ஏழாயிரம் ரூபான்னு முடிஞ்சது. ம் ஆமாம், முடிஞ்சது.
இப்போ வியாபாரினால இப்படி முடிக்க முடிஞ்சுதா?
ஆமாம், கொடுக்க மாட்டாங்க, கூட வரும்.
மற்றபடினா கொடுக்க மாட்டாங்களா? குட்டி மூவாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்கவே மாட்டாங்களா?
ஆமாம், ஏழாயிரம் ரூபான்னு வாங்கிருக்கு.
ஏழாயிரம் ரூபா. ஆ வீட்டில் எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
ஆமாம், வீட்டில் பத்து இருபது குட்டி இருக்கு.
எப்பவுமே இருக்குமா?
ஆ இருக்கு.
ஆ இன்னைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
இன்னைக்கு விலை நல்ல குட்டிக்கு, வளர்ப்பு குட்டிக்கு நல்ல விலை தான்.
தை மாதம் தை மாதம்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்காங்க.
ஆமாம், எதிர்பார்க்காங்க. இன்னுமே குட்டிகள் விலை கொஞ்சம் சூடாக தான் இருக்கும்.
விலை கூட்டிட்டு இன்னையிலேருந்து கூட ஆரம்பிச்சிட்டு.
ஆ கூடிடுச்சு, கூட ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே கூடிக்கிட்டு தான் இருக்கும்.
ஆனால் நிறைய வரத்து எப்படி இருந்து?
இன்னைக்கு வரத்து அதிக வரத்து நிறையா வந்து நிறையா போயிடுச்சு.
குட்டிகள் நல்ல வரத்து, நல்ல வியாபாரம், செழிப்பு.
ஆமாம், நல்ல வியாபாரம், செழிப்பு தான்.
ஓகே, இனிமே வருங்காலம் எப்படி இருக்கும்? தை மாதம் ஃபுல்லா
இன்னும் இதுக்கடுத்து வியாபாரம் நல்லா ஜெயிச்சேன்னு தான் இருக்கும்.
இருக்கும். ரேட்டு கூடிருமா?
ரேட்டு கூடிரும், கூடிரும், விலையும் கூடிரும்.
விலையும் கூடிரும். என்ன காரணம் என்னாச்சு விலை கூடைக்கு
என்ன காரணம்னா நாட்டில் குட்டிகள் கம்மியாகிட்டே போகுது இல்லை. இப்போ கறிக்கடையிலே பாருங்கள், கறி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இரநூறு எலும்பு கறி ஆயிரத்துக்கு விற்காங்க தூத்துக்குடி மாவட்டத்தில்.
தூத்துக்குடி மாவட்டத்தில்? என்ன
அதனால விலை கூட தான் செய்யும்.
ம் இல்லை, இடையில செம்மறிக்கு விலை இல்லாமல் இருந்துச்சுல்ல ஒரு தீபாவளி சீசன்,
இருந்துச்சு அது இந்த மழை டயத்தில் அப்படி இருக்கும். இனிமேல் செம்பரிக்கு நல்ல விலை இருக்கும்.
நல்ல விலை இருக்கும். விற்கிறோன்னா விற்கலாம், தைரியமாக விற்கலாம்.
விற்கலாம், தைரியமாக விற்கலாம்.
சுரண்டை, தென்காசி மாவட்டம்.
ஆமாம், தென்காசி மாவட்டம்.
வியாபாரியா அல்லது விவசாயியா நீங்க?
இல்லை, க கடை வச்சுருக்கேன், கசாப்பு கடை, கறி கடை.
கறிக்கடை.
ஆமாம்,
இது வளர்ப்புக்கா கசாப்புக்கா?
கடை தான், கறி கடை.
கறிக்கடைக்கு. ஆ கறிக்கடைக்கு எட்டையபுரம் சந்தை எப்படி இருக்குது?
எட்டையபுரம் சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் கிராக்கியத்தான் இருக்கு. நம்ம கார்த்திகை மாதிரில கொஞ்சம் சௌரியமாக இருந்தது. இப்போ ரேட்டு கூடிடுது.
தை மாதம் விலை கூட்டிட்டு இன்னும் வருங்காலம் கூட தான் செய்யுமா?
தை மாதம் விலை கூடிடுது.
அப்போ
இனிமே கூட தான் செய்யும், கறி குறையாது. ஆயிரம் ரூபாய்க்கு இதாக தான் கட்டும்.
ஒரு கிலோ கறி எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க தென்காசி மாவட்டத்தில்?
இப்போதைக்கு தென்காசி மாவட்டத்தில் எழுநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கு.
எழுநூறுக்கு கட்டுப்படி ஆகாத.
கட்டுப்படி ஆகாது. இப்போ எண்ணூறுரூவா ஆகணும். அன்னைக்கு அன்னைக்கு பொங்கலுக்கு மட்டும் எண்ணூறுரூவா ஆகணும்.
ஆ
அது பிறகு ரேட்டு ஃபிக்ஸர் பண்ணலை. இனிமேல் எல்லாரும் சேர்ந்து பேசி தான் எண்ணூறுரூவா ஆகணும்.
தூத்துக்குடி மாவட்டம்லாம் ஆயிரம் ரூபாலாம் சொல்றாங்க ஒரு கிலோ கறி.
தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் எல்லா பக்கமும் ஆயிரம் ரூபா தான். இது மூணும் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் மூணுலையும்?
இது மூணுலேயும் எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
ஆ எழுநூறுவா போட்டால் கட்டுப்படி ஆகாத, மைனஸ்ல முடியும்.
கட்டுப்படி அது எண்ணூறுரூவா வேணும்.
எண்ணூறுரூவா போட்டால் ஏதாவது.
எண்ணூறுரூவா போட்டால் கட்டுப்படி ஆகும். எழுநூறுவா போட்டால் நமக்கு அசல் கூட பிரியாது.
எட்டையபுரம் குட்டிகள் எப்படி இருக்கும்? டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
டேஸ்ட்டு நாட்டு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வடக்குள்ள குட்டி ஆந்திரா குட்டி வந்தால் தான் டேஸ்ட்டு இருக்காது. இதெல்லாம் நாட்டுக்குட்டி,
காது நீளமானது ஒப்பிடாது. இதே மாதிரி
நீளமாக இருக்க. அப்புறம் இது கட்டக்காது. இது நாட்டுக்குட்டி, வளர்ப்பு குட்டி.
கொடியாடு வேலியாடு இது எப்படி நல்லா இருக்கும்?
ஆமாம், இது நாட்டு நல்ல பல்லாட்டு பெறுது. இது வந்து
எட்டையபுரம் சந்தையில வாங்கி ஜெயிக்க முடியுதா கறி கடைக்காரங்க?
கறிக்கடைக்காரங்க வாங்கி ஜெயிக்க முடியாது. இந்த ஊருக்காரங்க வாங்கி ஜெயிக்கலாம். இங்கே ஆயிரம் ரூபாய் கறி விற்காங்க. நாங்கள் அங்கே தென்காசிலாம் எண்ணூறுரூவா விற்கும். எண்ணூறுரூவா எழுநூறுவா தான் வித்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம சரி சந்தை நிலவரத்தை பார்ப்போன்னு இங்கே வந்திருக்கோம்.
ஏழை கொண்டு போவீங்க? பைக்கா வண்டி இருக்குதா?
இன்னும் நம்ம வண்டி நிற்கி, ஆ பிக்கப்பு நிற்கி.
ஒன்று ஒன்று எவ்வளோ சொன்னீங்க விலை? வாங்கி முடிஞ்ச விலை?
ஒவ்வொரு குட்டியும் நமக்கு ஆறாயிரத்தி இரநூறுவா கரையாது.
வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும் போலுக்கானே.
வளர்ப்புக்கு நல்ல குட்டி.
நல்ல குட்டினா கொடுத்துடலாமா?
யாரும் வளர்ப்புக்கு யாரும் கேட்டாங்கன்னா கொடுத்துடலாம்.
கூட ஐநூறு ஏழு ரூபா கொடுத்துருவீங்களா கையில்?
ஆமாம், ஏழு ரூபா கையில் கொடுத்துருவோம். ஏன் அட்ரஸா?
ஆ தென்காசி மாவட்டம்
எனக்கு வந்து தென்காசி மாவட்டம் பிகேபுரம் தாலுகா சுரண்டை
சுரண்டை மட்டன் கடை பேரு.
மட்டன் ஐஎம்கே mutton stall.
அங்கே போனால் இந்த குட்டிகள் இருந்தால் நாளைக்கு வேணா வாங்கிடலாம்.
ஆமாம், நாளைக்கு வாங்கிடலாம்.
நாளா நின்னா கசாப்பாயிருமா?
நாளைக்கு கசாப்பாயிரும்ல. நாளைக்கு சனிக்கிழமை.
எல்லாம்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி தான்.
விவசாயி. எந்த ஊர் உங்களுக்கு?
கோடாங்கிப்பட்டி.
தூத்துக்குடி மாவட்டம்.
கோடாங்கிப்பட்டி.
ஏதோ வாங்கியிருக்கீங்க?
இந்த குட்டி வாங்கிட்டு நம்ம கலருக்காக தான் வாங்கினோம்.
அருமையா இருக்க கலரு, ஒரிஜினல் பொருள்.
ஆமாம்.
எத்தனை எண்ணிக்கை இருக்குது இதுல?
என்னைக்கு எட்டு எண்ணிக்கை இருக்குது.
பால் குடி மறந்துட்டா மறக்கலையா? இது
பால் குடிச்சிட்டே தான் இருக்குது. பால் குடி குட்டி தான்.
நான் என்ன பண்ணணும்? பால் கொடுக்கணுமா கொண்டு போய்?
இல்லை இல்லை, இன்னும் இறை கடிக்கல. இந்த இறை கடிக்கல ஆரம்பிச்சிட்டு
கொலை கடிக்க ஆரம்பிச்சுட்டு எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை ஆரம்பத்துல ஜோடி பதிமூணு, கடைசியில முடிஞ்சது பதினொன்னு அரை.
சொன்ன வந்து பதிமூணு சொன்னாங்க. முடிஞ்சது பதினொன்றைக்கு வாங்கி. ஆமாம்.
ரெண்டு மாசம் குட்டி, ரெண்டரை மாசம் குட்டி, இதான் நிலவரம்.
மூணு மாதம் குட்டி, மூணு மாதம் குட்டி இது.
ஆ மூணு மாசம்னாலும் நீங்க பால் குடி மப்பிள தானே இருந்த மாதிரி இருக்கிற.
ஆமாம் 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 இருக்கு இருக்கு.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க அங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு இருபது குட்டி இருக்கு.
இருபது குட்டி. எப்படி பொட்டு குட்டியா வளர்த்து வளர்த்து விற்பீங்களா?
விற்போம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
மூணு மாதம் நாலு மாதம் ஆகும். ஒரு பதினாறு ரூபா பதினேழு ரூபா விற்கிறதுக்கு மூணு மாதம். கூட கொஞ்ச நாள் வச்சு இருபது ரூபாய்க்கு போகும்.
ஒரு குட்டி
ஆமாம். ஆஹா, ஜோடி.
ஜோடி
ஆமாம், இருபது
ஜோடி இருபது ரூபா வரும்போது அதை வித்துருவீங்க.
விற்றுருவோம்.
நாலு மாசத்துல இருபது ரூபா வந்துடும்.
வந்து நம்ம தீவனம் பொறுத்து இருக்குது.
அதான் கணக்கு.
தீவனம் பொறுத்து இருக்குது.
என்ன தீவனம் அண்ணாச்சி உங்க அனுபவத்தில் நல்ல பெஸ்ட் தீவனம் எது கொடுக்கலாம் நல்லா இருக்கும்?
இந்த இந்த அகத்தையே போடுவோம்.
அகத்தி பெஸ்ட்.
துவரை.
தோரம் தூசி.
ஆமாம், துவரை துவரம் கொலையை போட்டிருக்கோம், காட்டில் போட்டிருக்கோம்
இப்போ தோரங்குளையே தோட்டத்தில் போட்டிருக்கீங்க.
போட்டிருக்கோம் துவரை, அகத்தி, சீரக்காய் போட்டு.
ஆ வேற மேட்சிலே போகாதா?
ஆமாம். மேய்ச்சலுக்கு போயிருந்தா ஒரு ஆள் மெனக்கட்டு தெரியும். எதுனா நம்ம கட்டி கட்டிட்டு வேறு வேலைக்கு போகலாம்ல.
இல்லை, அவ்வளோ தீவனம் விலைக்கு போட்டு அதில் லாபம் எடுக்க முடியுமா?
அதுதான் நாலு மாதம் வளர்த்தா ஏதோ ஒரு கொஞ்சம் குட்டிக்காய ஒரு மூணு ரூபா நாலு ரூபா கிடைக்கும் அவ்வளோ.
மாசத்துக்கு ஆயிரம் ரூபா குட்டிக்கு, அதான் கணக்கு.
ஆமாம், அந்த கணக்கு வச்சுக்கோங்களேன். அதுதான் கணக்கு. ம்.
சென்னைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி தை மாச சந்தை எப்படி இருக்கு இன்னைக்கு?
தை மாதம் சேர்ந்து இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கு, குறவு.
விலை குறவு.
இன்னும் அடுத்து சேர்ந்து கூடும்.
இப்போ இனி வர வர கூட தான் வாய்ப்பு.
கூட தான் கூட தான் வாய்ப்பு. ஏன்னா மழை மழை காலம் முடியுது பார்த்தீங்களா, இன்னும் வர வர கூட தான் செய்யும்.
இன்னைக்கு நிறைய பேர் பனி முடியுது. பனி முடிஞ்சோடனே எல்லாரும் வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆசைப்படுவாங்க, கொஞ்சம் கூட தான் செய்யும்.
ஏன்னா நமக்கு அறுபடை பக்கத்தில் புளிக்கிடுச்சி வியாபாரண்ணே.
புளிக்குறிச்சி இதெல்லாம் என்ன பொருள்?
ஆமாம். ஏன்னா இதுக்கு பூரா கிடா விட்டுனே, கேரட் விட்டு கொடியாடு விட்டுனே.
கொடியாடு எல்லாம் ஒரிஜினல் தானா?
ஆமாம், பூரா நம்பர் ஒன் பிராண்டுண்ணே.
கலர் இருக்கா?
கலர் இருக்கு, கலருக்கு தான் காசு.
ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல விலை.
ஜம்முன்னு இருக்கு. என்ன சோடி பத்தொம்பது ரூபா சொல்கிறோம்ண்ணே.
ஆ நீங்க எப்படி இருக்கு தை மாச சந்தை எப்படி கேட்டாங்க?
பதினஞ்சு ரூபா கொஞ்சம் பரவாயில்லாண்ணே, கொஞ்சம் பரவாயில்லாம கேட்குறாங்க.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
ஏன்னா நம்ம ஒரு நாற்பது கொண்டு வந்தோம்ண்ணே, ஒரு முப்பது வித்துருக்கு, ஒரு பத்து கிடக்கு.
சூப்பர்.
ஆமாம், வியாபாரம் பரவாயில்லண்ணே.
அப்ப வியாபாரம் பரவாயில்ல தை மாசம்.
அடுத்த வாரம் நல்லா விற்கும்.
இன்னைக்கு வந்து பொங்கல் களைப்புல டயர்டுல இருப்பாங்களா வீட்டுல?
ஆமாம், அது பூரா டயர்டில் இருக்காங்க, சாப்பிட்டு கறி சாப்பிட்டு வீட்டில் படுத்து தூங்குறாங்க. நான் அடுத்த வாரம் வருவாங்க, வித்த ரூபாய் வச்சிருப்பாங்க, கிடாய் வித்துருப்பாங்க பொங்கலுக்கு, வித்த ரூபாய் வச்சிருப்பாங்க. அடுத்த வாரம் கண்டிப்பாக வருவாங்க. ஆமாம் ஆமாண்ணே, தை பிறந்தா வழி பறக்கும்ல, அதுக்காண்டி கண்டிப்பாக வரணும்ல சந்தைக்கு.
தை மாசம் பிடிக்கணும்னு நிறைய விவசாயிகள் இருக்காங்களா? ஓகே. குட்டியை பற்றி சொல்லுங்க, குட்டி எப்படி வளரும், வாங்கிட்டு போறவங்களுக்கு எப்படி லாபம்?
ஆமாம். ஏன்னா குட்டி வாங்கிட்டு போகிறவங்க வாங்கினா மட்டும் பத்தாதுண்ணே, முதல் போட்டு வாங்கினா பத்தாது, அக்கறையாக பார்க்கணும். பார்த்தா நல்லா உண்டாகும். நம்ம வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
இது என்ன தீவனம் கட்டியிருக்கீங்க?
ஏன்னா இது சோழநாத்தனே.
சோளம் நாத்தி என்ன கருப்பு சோளமா செஞ்சோளமா?
இது செஞ்சோளம்ண்ணே.
செஞ்சோளம் எப்படிமா இருக்கும்? நல்லா இருக்குமா?
கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே.
குட்டிகள் சாப்பிட்டா வளர்.
குட்டி நல்லா சாப்பிடும்.
இது என்ன தீவனம்? இது கட்டியிருக்கேன் அகத்தி.
இது அகத்தி குளம்ண்ணே. ஆமாம், ரெண்டுமே பெஸ்ட்டு தான்.
ரெண்டுமே பெஸ்ட் தீவனம். இது எத்தனை மாசம் குட்டிகள்
ஏன்னா இது ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் குட்டி இருக்குண்ணே. நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் இருக்குண்ணே.
இருக்கு? எத்தனை மாசம் குட்டி வாங்கணுமா?
ஆமாண்ணே.
வளர்ப்புக்கு வாங்குறவங்க எத்தனை மாசம்
ஆனால் குறைஞ்ச ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆயிரம் அப்பதான் நல்லா உண்டாகும்.
இந்த சைஸ்லாவது வாங்கணும்.
ஆமாம், கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கணும். பொடி சைஸ் வாங்கினா பால் குடி கறக்கத்தில் கரைஞ்சிரும், காப்பாற்ற முடியாது.
நோய் வந்தா காப்பாற்ற முடியாது, ஊசி போட்டாலே மண்டை போட்டுரும்.
இப்போ கொஞ்சம் பெருங்குட்டினா காப்பாற்றலாம்ண்ணே. ஆமாம், ஒரு குட்டி ஆறாயிரத்துக்கு மேலே போயிடணுண்ணே, அப்போதான் நல்லா உண்டாகும். நம்ம வளர்ப்பு கரெக்டாக இருக்கும்.
இது நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே, என்ன வந்தாலும் காப்பாற்றிடலாம்.
என்ன வந்தாலும் காப்பாத்திடலாம், நல்லா இருக்கும்னா. என்ன தீவனத்தை போட்டாலும் சாப்பிடவும் செய்யும், வயிறு செட் ஆயிரும்.
சாப்பிடணும். ஆமாம், பச்சை பிள்ளைக்கு போடுறதுக்கும் இலவட்ட பையலுக்கு போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. பச்சை பிள்ளை வந்து பால் குடித்தா வாயில வச்சா தான் குடிக்கும். இலவட்ட பையன் அள்ளி வச்சாலே சாப்பிட்டுக்கிறான் மாட்டில். அதானே நடக்கும்.
என்ன தீவனத்தை கொடுத்தாலும் சாப்பிடும், ஒன்றும் செய்யாது, கம்ப்ளைண்ட் வராது.
ஆமாம், எதை எதை போட்டாலும் குப்பையில் விட்டாலும் மேயும் வாட்டில்.
வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல குட்டிகள், ஒரிஜினல் எட்டையபுரம் கொடியாடு.
வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல குட்டியானே, ஒரிஜினல். ஆமாண்ணே,
எட்டையபுரம் சந்தையில வந்து உங்களை பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணே, கண்டிப்பாக பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி.
ம்
சரியான கிடாவா இருக்கா?
ஆமாம்.
எதுக்காக? பந்தயத்துக்கா?
இல்லை, காக்கடாய் ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு ஒரு மனுஷன் ஏறி உட்காந்து போலாம் போல. ஒரிஜினல் எட்டையபுரம் பொருள். என்ன கலருமா இது? கலரு கருமறை.
கருமரை. ம்
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு முந்நூறு ஆடு இருக்கு.
முந்நூறு ஆடு. எத்தனை கிடா கிடக்குது?
அஞ்சு இருக்கு. இது ஆறாவது இருக்கு.
ஐம்பது ஆட்டுக்கு ஒரு கிடா போதுமா?
ஆ போதும்.
அதான் சரி வருமோ?
ஆ சரி.
ரொம்ப போட்டாலும் ஒண்ணு கொண்டு
ச தலை கட்டும், ஓயாம சண்டை விடும்.
இது பண்ணிட்டு கிடக்கும். இருக்க கிடாலாம் இதே மாதிரி தானா?
இதை காட்டி பெரிய கடை என்ன இருக்கு?
இதை காட்டும் பெருசா?
ஆ இருக்கு.
இதுவே பெருசு.
இதை காட்டியும் பெருசு இருக்கு.
ஆஹ் அப்போ உங்ககிட்ட ஒரு குட்டிலாம் அருமையா இருக்கும்ண்ணே.
ஆ இருக்கு.
சரி, குட்டியும் கொண்டு வந்தீங்களா அன்னைக்கு சந்தைக்கு?
ஆ இல்லை, கொண்டு ஆ அங்கேயே விற்றுருவோம்.
அங்கே வித்துருமோ? இங்கெல்லாம் கொண்டு வரதுக்கு வாய்ப்பெல்லாம் இல்லை.
கொண்டு வரணும்.
சரி, இது பல்லு இருந்துருமா? வயசு
வயசு நான் ஏழு ஆறு கடை சேர்ந்துருச்சு.
கடை சேர்ந்துட்டு.
ம்
கடை சேர்ந்துட்டுனா ஆட்டுக்கு எப்படி இருக்குமா?
ஆ நல்லாதான் இருக்கு.
நல்லாவே இருக்கும். கடை சேர்ந்து பல்லு நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை?
இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்.
ரெண்டு வருஷம்.
ஆ
நீங்க எவ்வளவு நாளைக்கு ஒரு டைம் கிடா மாத்துவீங்க?
நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றுவோம்.
வருஷம் வருஷம் மாத்திட்டே இருப்பீங்க.
வருஷம் வருஷம் மாற்றுவோம்.
ஏன் அப்படி மாத்தணும்? மத்தவங்களுக்கு சொல்லி கொடுங்களேன்.
வருஷம் மாத்திராடி இந்த கடாய்க்கு இருக்க சீக்கு அடுத்த கடாய்க்கு இப்போ ஆட்டுல இருக்கிற ரத்த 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 கோளாறு நோய் வரும்.
ஓ ஓ கிடா மாத்தலைன்னா பண்ண கீழே போயிடும், இன்பிரீடிங் ஆயிரும்.
அது ரத்த கோளாறு நோய் வந்துடும். ஆ ஆமாம்.
அதுக்குள்ளேயே எனக்கு சேர்க்க சேர்ந்து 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 வளர்ச்சி இருக்காது, நோய் ரொம்ப வந்துடும்.
ஆ ஆமாம்.
அதனால கிடா மாத்துவீங்க. சரி, இது எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது வேலை?
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தேழு ரூபான்னு வாங்கியிருக்கு.
இருபத்தி ஏழு ரூபா.
ஆமாம்.
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கி ஜெயிக்க முடியுமா?
ஆ வாங்கி வச்சுருவோம்.
மதிப்பு சரிதானா?
ஆ சரிதானே.
சரிதான்.
ம்
ஓகே, இந்த கிடால உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து?
கலருக்காகத்தான் வாங்கினேன்.
கலர்,
கலரு உயரம்.
நீள வாழம்.
ம்
வாங்கினா இருபத்தாயிரம் முப்பதாயிரத்தை கிடா வாங்குவீங்க, அது குறைஞ்சலாம் இல்லை.
ஆமாம். ஆஹா
அங்க இருக்கிறது எல்லாமே எட்டையபுரம் பொட்டு தானா?
ஆமாம், எட்டாயிரம் பொட்டு ஆடுதேன்.
எட்டையபுரம் ஆடு வளர்க்குறது எப்படிமா? நல்ல லாபமா இருக்குதா? மற்றவங்க வளர்க்கலாமா?
ஆ லாபமாக தான் இருக்கு. ஆனால் லாபமாக தான் இருக்கு.
நல்ல லாபமா இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? இளம் வயசா இருக்கா?
நான் இப்போ பன்னெண்டாவது படிக்கிறேன்.
படிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
உங்க அப்பா வளர்த்துட்டு இருக்காங்களோ?
ஆ அப்பா மேய்க்கிறேன்.
எந்த ஊர் வியாபாரிமா?
அண்ணா எட்டையபுரம் தான்ண்ணே, லோக்கல் தான்ண்ணே.
எட்டையபுரம் வியாபாரி.
எட்டையபுரம் தான், எட்டையபுரம் தான், சுத்தமான எட்டையபுரம் குட்டி தான்.
அருமை, அருமையான குட்டிகள்.
ஆமாம், எட்டையபுரத்துலேருந்து பக்கத்தில் இங்கே வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்குது நக்கலக்கோட்டை.
கலரு
அங்கே தான் அடுத்தது குட்டி எடுத்ததும் சொல்கிறேன். குட்டி நல்லா கலர் குட்டி, நக்கலக்கோட்டை குட்டினாலே தெரியும் எட்டையாபுரத்துக்காரங்களுக்கு.
அப்படியா? கிழக்கோட்டை குட்டியா ஃபேமஸ் இல்ல?
ஆமாம், தெளிவான குட்டியை.
ஆ
சுத்தமாக எல்லாமே ஒன்றோட கலரு.
எத்தனை எண்ணிக்கை இருக்குதுல?
இது வந்து முப்பது குட்டி இருக்குண்ணே மொத்தம். முப்பது குட்டி இருக்கு மொத்தமாக. எல்லாமே கலரு.
ஆ
ரெண்டு மாசத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் இருக்குண்ணே குட்டியை.
பால்லாம் கொடுக்க வேண்டாம்ல?
பால்லாம் கொடுக்கவே வேண்டாம்ண்ணே, பொட்டு தான் பொட்டு தான்.
கொம்பு கொம்பு வந்திருக்கா? கொம்புல வந்திருக்கா?
அரை ஒரு டவி கொண்டு வந்தேன், இது மிச்சம்.
சீனி வரை பொட்டு தானே காலி ஆயிட்டு.
ஆமாம், ஃபுல்லாக பொட்டு தானே. முப்பது மூடை எடுத்து போட்டிருக்கேன் வீட்டில். திங்க திங்க எவ்வளோ திங்க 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 போட தாண்டி தான் குட்டிங்களுக்கு.
சீனி வரை பொட்டு விலை கூட்டிட்டுலாம் சொன்னாங்க.
ஆமாண்ணே, அறுநூத்தம்பது ரூபா மூடை.
அப்படியா?
அறுநூத்தம்பது ரூபா நானூற்றம்பது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்துச்சு. அறுநூத்தம்பது ரூபா மூடை. இப்போ எல்லாமே கலர் குட்டி தான்.
ஆ
வைக்க எவ்வளோ திங்க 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 வைக்க தான். மேய்ச்சலுக்கு பத்துறதே கிடையாது குட்டியில. ரெண்டு மாதம் குட்டினா கிறங்கும் அப்படிங்கிறனால மேய்ச்சலுக்கு பத்துறதே கிடையாது குட்டியில. நாலு மாதத்துக்கு மேலே தான் மேய்ச்சலுக்கே பத்துவேன் குட்டியை. ஆமாம், ஒன்றும் செய்யாதுண்ணே.
சீனி வரை பொட்டு ரொம்ப கொடுத்தா ஒண்ணும் செய்யாதா?
குட்டி கொழுப்பு வைக்க தான் செய்யுமே தண்ணி வைக்கக்கூடாது.
ஆனா தண்ணி வைக்க கூடாதுன்னு ஏதோ சொல்ல
தண்ணி எடுக்கும், குடிக்கும், நல்லா குடிக்கும். கொஞ்சம் அளவா எதுனாலும் அளவா வச்சுக்கணும்ண்ணே.
கொஞ்சம் லேட் ஆக்கணுமோ?
எதுனாலும் அளவா வச்சுக்க வேண்டியதான்.
சீனி வரை போட்டு தின்னுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வச்சுக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு வச்சுக்கலாம், அது ஒன்றும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாது.
இது வந்து ஜோடி வந்து பதிமூணு ரூபா சொல்லுதாம்ண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ஜோடி. ஆ அவ்வளோதானா?
பதினோரு ரூபாய்க்கு கேள்வி, ஐநூறுரூவா தக்கத்தில் தான் இருக்குது முன்ன பின்ன.
ஆ
என் குட்டிக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா தக்கத்தில் தான் முன்ன பின்ன இருக்குது.
பதினொன்னு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
ஆ ஆமாம், பதினொன்று ஐநூறுரூவா ஜோடி, பதினொன்று ஐநூறுரூவா கொடுத்துடலாம். எல்லாமே நல்லா கலரு. மூணு மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளதான் இருக்கும் குட்டியை.
யாரும் கேட்டா இதே மாதிரி எடுத்து கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்கா?
எடுக்கலாம்ல, கொடுக்கலாம்ண்ணே. ஐம்பது குட்டி அறுபது குட்டி மொத்தமாக ஊர்லேயே போய் இறக்கிட்டு வந்துடலாம்ண்ணே.
ஆ அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே டெலிவரி பண்ணியிருக்கோம். சென்னைக்கெல்லாம் டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம். சொந்தக்காரங்களுக்கு அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இங்கேருந்து சென்னை வரைக்கும் மாதத்துக்கு ஒரு வாட்டி வண்டி போயிரும்ண்ணே. நம்ம வண்டி நம்ம தோஸ்து வச்சிருக்கோம். மாதத்துக்கு ஒரு வாட்டி போகுது இங்கேருந்து சென்னைக்கு வண்டி.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த குட்டி வாங்கினவங்களுக்கு எப்படி லாபம் வளருமா? வளர்ச்சி எப்படி இருக்கும்?
ஆ மூணு மாதம் வளர்த்தா போதும்ண்ணே. மூணு மாதம் இல்லை அஞ்சு மாதம் ரொம்ப தீவனம் இருக்குது அப்படின்னா அஞ்சு மாதம் வளர்த்தா போதும். ரெண்டு பல்லு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி வித்துடலாம்ண்ணே குட்டியை. நல்லா சரக்கு வச்சிருந்தேன். கறி அடைக்க விற்று போகும் குட்டியை.
இன்னைக்கு ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபாய், இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய், ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய் கரெக்டா.
ஆமாம், இன்னைக்கு ஐயாயிரம். ஆமாம், ஐயாயிரம் ரூபா எடுக்கலாம்ண்ணே.
மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
மாதத்துக்கு ஆயிரம் ரூபா. எண்ணி தீவனம் மே குட்டி வந்து மேய்ச்சல் பார்த்தக்கூடாது. தீவனம் வேணுங்கிற தீவனம் தீவனம் வந்து குறைய இருக்கக்கூடாது.
தம்பி தீவனம் கொடுத்த செலவு ரொம்ப கூடிருமே.
சி குறை கூடவே செய்யாதுண்ணே. முதலுக்கு ஏற்ற குட்டி தான் சரக்கு ஏற்ற குட்டி. தீவனம் ஏற்ற ஏற்ற சரக்கு ஏறிட்டு தான் இருக்கும் குட்டிக்கு.
என்ன தீவனம் கொடுக்கணும் அப்படி சொல்லி கொடுங்களேன். என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்?
தீவனம் சீவனடிக்க போட்டு ஓ தோரந்தூசி என்ன வேணாலும் கொடுக்கலாம்ண்ணே.
சீன அரைக்க பொட்டு ஒண்ணு. ஆ
பச்சை பச்சை ஒரு ரெண்டு வேளைக்கு இதுண்ணே. ரெண்டு வேளைக்கு காஞ்சது, ரெண்டு வேளைக்கு ஒரு வேளைக்கு பச்சைண்ணே. மூணு வேளை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ எப்படிமா காலையில என்ன கொடுக்கலாம் சொல்லி சொல்லி கொடுங்களேன்.
காலைல சீவனிக்காய் போட்டு தான்ண்ணே.
சீன அரைக்க போட்டு காலையில கொடுத்தோம் ஒண்ணு.
ஒரு ஆமாம், நைட் நைட்டு வந்து இதுண்ணே.
அப்ப மத்தியானம் ராத்திரி
மதியம் மதியமும் சீவனிக்காய் போட்டு நைட்டு வந்து இது வைப்போம்ண்ணே பச்சை.
பச்சை அகத்தி குலையா
ஆமாம், அகத்தி கொலை நாற்று கீத்து எல்லாத்தையும் வைப்போம்ண்ணே.
ஏதாவது ஒண்ணுன்னா அப்படி வச்சா நல்லா வளரும் குட்டி.
ஆமாம் ஆமாம். அப்படி அப்படி வச்சா குண்டு குட்டி உண்டாயிரும்ண்ணே.
இருக்கா?
அதான் குட்டி தெளிவான குட்டிண்ணே. குட்டி வா வாங்கிட்டு போனால் பேர் சொல்லும். மூணு மாசத்துல பேர் சொல்லும் குட்டி மறு வேலைக்கு வித்துண்ணே.
பால்குடியெல்லாம் மறந்துட்டு அந்த
ஆமா, பால் குட்டி மறந்துருச்சு. குட்டியை பார்த்தாலே தெரியும்.
அந்த பளபளப்பு இல்ல, பால்குடி மப்பு இல்ல.
குட்டியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சைஸ், சரியான சைஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா கொம்புலாம் வந்துட்டேன்.
கொம்பு வந்துருச்சு. ஒரு குட்டி கொம்பு வந்துருச்சு. ஒரு குட்டி மட்டும் தான் கொம்பு வந்துருச்சு.
ஏய் மற்றெல்லாம் லைட் லைட் இருந்தாலும் வந்துட்டல கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமா, லைட் லைட்டா வந்திருக்கு.
நல்ல பொருள்.
நல்ல பொருள், தரமான பொருள். வாங்கி வளர்க்குறவங்களுக்கு மூணு மாசத்துல பேர் சொல்லும்.
யாரும் வந்தா எடுத்து கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்ண்ணே, கொடுக்கலாமே, கண்டிப்பா வேணா கொடுக்கலாம்ண்ணே.
எட்டையபுரம் வந்து உங்களை பார்க்கலாம்.
கொடு பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆனா இது எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நான் கீழப்புலிக்குண்டு, விருதுநகர் மாவட்டம். ஆமாம் ஆமாம்.
அருமையான ஆடுகள். இந்த ஆடை வாங்கிட்டு போனா என்ன லாபம் வாங்குறவங்களுக்கு?
ஆடு வந்து பால் கண்ணி, பால் சத்து நல்லா அதிகமாக இருக்கும்.
சில பேர் பொட்டு பொட்டுன்னுவாங்க. இந்த கன்னியாடு மாதிரி வாங்கினவங்க கன்னியாடு தான் வளர்ப்பாங்க. குட்டி நல்லா தரமாக வரும். ஆடு பூராமே நல்லா வாடகையா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா நல்லா உயரம் தரம் இருக்கு, நல்லா வரும்.
இது எப்படி நீள வாழம் நல்லா இருக்கா? ஜம்முன்னு இருக்கானே, நல்ல பருவட்டு ஆடுகள்.
ஆமா, நல்லா வளர்க்கணும். தீனி போட்டு தீனி போட்டு வளர்த்தோம்னா சும்மா பொடியாடு கொடியாடுன்றது இது அதை தாண்டி நிற்கும். ஆனால் பால் சத்து இதில் தான் அதிகமாக இருக்கும்.
இது கரும்போர் கிராஸா இருக்கும் போல இருக்கு. எல்லாம் கரும்போர்லாம் கொடியாடு கிராஸ், கன்னியாடு கொடியாடு ரெண்டு கிராஸ்.
பூரா கரும்பு அதே கன்னியாடு மாதிரியே தான். கொடியாடு கொடியாடு தான் கொடியாடு தான் கிராஸ் அது நல்லா இருக்கும்.
நல்ல பருவட்டு ஆடு, நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
ஆ பருவட்டு நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்லுலாம் எப்படி இருக்கான வயசு
பல்லெல்லாம் வந்து இளம் ஆடுதான் அண்ணாச்சி.
வச்சு வளர்க்கலாமா?
ஆ வளர்க்கலாம்.
ஒரு மூணு நாலு வருஷம் வச்சுக்கலாமா?
ஒரு சம்சாரி நல்லா வந்து மூணு நாலு வருஷத்துக்கு வளர்க்கலாம். நல்லா இருக்கு, இதுல லாபம் இருக்கு.
இப்படிப்பட்ட ஆடு ஒரு பத்து ஆடு வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வருமா?
ஆமா வரும்ல. இதுல குட்டி ரெண்டு ரெண்டு குட்டி ரெண்டு ரெண்டு குட்டி போட்டுச்சுனால வந்து உங்களுக்கு ஆறு மாதத்துல பொருள் தானே. ஆடு மிச்சம் லாபம் தானே.
பொடிச்சு பொடிச்சா வளர்க்க கூடாது. என்ன வளர்த்த நாலு உருப்படி இருந்தா இப்படி நறுக்குன்னு இருக்கணும்.
ஆமா, இது வந்து ஒரு சம்சாரிக்கு வளர்ப்புக்கான ஆடு. நல்லா ஊரல் தண்ணி விட்டு நல்லா வளர்க்கணும். இறம் வந்து நல்லா கட்டி வளர்த்தோம்னா இது ஒரு ஆள் மேப்புக்கு ஆடு பொ பொருத்தமா இருக்கும்.
ஆனா ஒரு நேரம் கை தீவனம் கொடுக்கணுமா அண்ணாச்சி? ராத்திரி
கண்டிப்பா கொடுக்கணும்.
கொடுக்கலாம். இந்த வகை ஆடுகள்லாம் ஒப்பேறாது.
நல்லா கொலை கட்டணும். அகத்தி குளது நல்லா கட்டணும். கட்டி கொலை கட்டணும்.
எவ்வளவுதான் மேய்ஞ்சாலும் கொலை கட்டணும்,
தண்ணி வண்டி நல்லா வைக்கணும். வச்சாத்தே ஆடு. வெறும் மேப்பில் வெறும் தண்ணியை வச்சோம்னா அங்கே தான் இருக்கும், மெலிஞ்சிருக்கும்.
மெலிஞ்சு போயிடும். இது எவ்வளவுக்கு வரும் இன்னைக்கு? ஒண்ணு ஒண்ணும் மதிப்பு.
ஒன்னு ஒன்னு அவர் விலை வந்து வந்து பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா விளைச்ச பதினாறு ரூபா பதினேழு அந்த ஆடை வந்து விலை கேட்டான். அது அந்த செட்டாடை.
எந்த ஆடை? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஆ இருபத்தி ஆறு
ஆமா, இருபத்தாறாயிரம் விலை சொல்றாரு. இருபத்தி ஆறு சொல்றாரு. நான் இருபது ரூபாய் கேட்டேன்.
இருபத்தி ரெண்டு தான் கொடுப்பாருங்க. அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி இதெல்லாம் பதினஞ்சு ரூபா அன்னைக்குள்ள மதிப்பு.
ஆமா ஆமா, ஆ தேரும். ஆமா, இன்னைக்கு உள்ள மதிப்புக்கு இப்போ அஞ்சு ரூபாய்க்கு ஏற்றி வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஆ வாங்கலாம்.
பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா அதான் லாபம் இருக்குமா?
லாபம் இருக்குல்ல என்னாச்சு. ஆடு பூராமே வந்து பூரா நாலு மாதம் மூணு மாதம் சினையா தான் இருக்கு.
ஓ, சென்னை ஆடுகள் தான்.
எதுவுமே தண்ணி ஊத்தெல்லாம் பட்டியா கிடக்கு. ஆடு நல்லா இருக்கும், வளர்க்குறது நல்லா இருக்கும்.
ஓ, நல்லா இருக்குண்ணா, வளர்ப்புக்கு ஏத்தது.
ஆ வளர்க்குறது நல்லா இருக்கும். வளர்ப்பு
ஓ, இல்லைன்னா சில தண்ணி கிண்ணி ஊற்றிருப்போம்.
தண்ணியெல்லாம் ஒரு சொட்டு போட கிடையாது. ஆடு நல்லா இருக்கு, தரமா இருக்கு. ஒரு சம்சாரி வளர்க்குறது போதும்.
மொத்தமா கொண்டு போய் ஒரு கிடா வாங்கி போட்டா போதும், ஒரு ஒரு பண்ணையை உருவாக்கிடலாம்.
ஆமா, ஒரு ஆள் கம்பு எடுக்கணும். ஆமா, ஒரு ஆள் கம்பு எடுத்து மேய்க்கணும். அது ரெண்டு வருஷம் வளர்த்தா அதுக்கான போதுமான காசு இதுல உண்டு.
இந்த குளம் கடிக்குதா?
நல்லா குழந்தை சாப்பிடும்ல, அதான் எல்லாமே நல்லா சாப்பிடும்.
இந்த வேப்ப குளம் நீட்டுதாரு. ஏ அப்பா ஜம்முன்னு சாப்பிடுதானே? ஏ ஏ எல்லாம் வந்துட்ட.
நல்லா காம்பு கட்ட பாருங்க.
ஆமா, நல்ல பால் வர்க்க ஆடுகள்.
அதெல்லாம் வந்து நல்லா. ஆமா, பூரா கன்னியாடு.
கன்னியாடோட ஸ்பெஷலே இதானே.
ஆமா ஆமா, பால் சத்து இருக்கு என்னாச்சு.
எத்தனை குட்டியா வளர்த்துறோம், குட்டியை வளர்க்கும், அதுதான் கன்னியாடு.
ஆ வளர்க்கும் கன்னியாடு நல்லா இருக்கும்.
கொடியாடு குட்டியை வளர்க்க மாட்டேங்குன்னு சொல்லி சில இடத்துல கம்ப்ளைண்ட் சொல்றாங்க.
அது சிலது வந்து இது ஒண்ணு அதை வளர்க்கணும். அது கைத்து விட கைத்து விட கண்டிப்பா வைக்கணும்.
ஆனா கைத்தீவனம் வைக்கணுமோ? வச்சாதான் பால் இருக்கும், இல்லைன்னா பால் இருக்காது.
ஆமா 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 ஆமா, இது வந்து பால் சத்து கன்னியாடு வந்து வளர்த்தவங்க கன்னியாடு தான் கேட்பாங்க.
இப்போ கொடியாடு
ஆமா, இது கொடியாடு தானே.
கண்டிப்பா
இது கொடியாடு, அதாவது கன்னி தான். இது கொடியாடு தானே.
கன்னி சிப்பிப்பாறை அது எல்லாம் ஒரே வர்க்கம் இந்த மாதிரி தான்.
ஆ ஒரே வர்க்கம் தான். ஆடு கண்ணா ஆடு பூராம உயரம் தர இதெல்லாம் கொடியாடு வர்க்கம் தானே கன்னியாடு.
அதுக்குள்ள சேர்ந்து தான் கொடியாடு எல்லாமே. சரி, எப்படி இருக்கு நீள வாழம் ஜம்முன்னு.
ஆ ஆடு சூப்பர்.
இன்னும் ஒரு நிமிஷத்துல முடிச்சிச்சு, கொலைய முடிச்சாச்சு.
ம் முடிச்சிருங்க. குளம் கட்டணும்.
ரொம்ப
அடிச்சு ரெண்டு முடி நல்லா கட்டணும். கட்டினாதான் ஆடு. இப்படியே வாடகையா இருக்கு. இதுக்கு நல்லா பூச்சி மருந்து கொடுத்து நல்லா வேப்பங்குளம் வந்து வந்து அடிச்சு சாயந்தரத்துக்கு மேய விட்டு வந்து ரெண்டு முடி கட்டணும்.
ம்
தண்ணி வச்சு நல்லா தோரம் தூசி தூசி கோதம்பத்தோடு இந்த மாதிரி போடணும்.
சீனி வர பொட்டு.
ஆமா ஆமா. இல்ல ஒரு ஏரியாவில் வந்து சின்ன போட்டு இருக்கு, ஒரு ஏரியா எங்க ஏரியாவில எல்லாம் கடல் கொடி அடிக்கும்.
கடலை கொடி.
ஆமா, நிலக்கடலை.
கடலை கொடி நல்லா இருக்குமா?
ஆ, கடலைக்கொடி சூப்பரா இருக்கும். நல்லா தண்ணி குடிக்கும் கடலை கொடி சாப்பிட்டுச்சுன்னா. இந்த பாசி பத்தா நெத்து இந்த மாதிரி வந்து நெத்து பயறு வகையான வந்து அந்த போட்டு கிடைக்கும்.
அப்படி ஏதாவது கை தீவனம் கொடுக்கணும்.
கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும்.
தீவனம் கொடுக்கலன்னா ஆடு
ரெண்டு முடி அடிச்சு கட்டணும். குளம் நல்லா துணுக்கா ரெண்டு மூணு இடத்துல கட்டி விடணும். கட்டி சாப்பிடணும். வயிறு குறையக்கூடாது ஆடுக்கு. மேப்பு கை மேப்பு மேய்ச்சாலும் கை நைட்டு வந்து குலை கட்டணும். குலை கட்டி தீவனம் வச்சாத்தேன் வயிறு
வச்சாதான் ஆடு நல்லா இருக்கும். ராத்திரி கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு கைத்து கொடுக்கணும்.
ஒரு ரெண்டு மாதத்துக்கு அந்த மாதிரி கட்டி இது பண்ணியாச்சுன்னா ஆடு தன்னாலே கொழுப்படி ஏறினா நல்லா இருக்கும். குட்டி பிறந்தாலும் நல்லா சூப்பரா பிறக்கும்.
கோவில்பட்டி நல்ல தரமான கிடாய்.
ஆமாம்,
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வழக்கத்தானா வளர்ப்பு வளர்ப்புன்னா ஆல்ரெடி பார்த்தா ஒரு ஐம்பது ஆடு இருக்குது.
வளர்ப்புக்கு. ஆடு எத்தனை ஆடு வளர்க்கீங்க? அதுக்கு கிடாவா? ஆட்டுக்கு எடுத்த கிடாவா?
கிடா இருக்குது, செம்பரி இருக்குது,
ஆ இல்ல ஆட்டுக்கு கிடா வேணும்ல இல்லையா?
இருக்குது கிடா இருக்குது.
கிடா இருக்குது.
ஆ இது பார்த்தா விற்பனைக்கு தான்.
இது என்ன பர்பஸ்? விற்பனை வாங்கி வாங்கி விற்பீங்களோ?
ஆ வாங்க விற்கிறதுக்கு வியாபாரிங்க.
வியாபாரி
அப்பாவோட குலத்தொழில் இது.
அப்படியா? அது மதிப்பு ஒரு பதினேழு ரூபா காணுமா? கூட காணுமா?
ஆ கண்டிப்பாக. ஆ அந்த மதிப்பு தெரியும், என்ன பேரம் பேசினாலும் தெரியாது எனக்கு.
தெரியல.
பதினேழு ரூபா ஆகும்.
பதினேழு ரூபா மதிப்பு. ஒரு ஆயிரம் ரூபா முன்ன பின்ன வாங்கியிருக்கலாம்.
என்ன பண்ணாங்க?
என்ன இது யாரும் கேட்டால் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
வியாபாரத்துக்கு உண்டு. எட்டையபுரம் பொருள் தான்.
ரெண்டு எட்டையபுரம் போதும்.
வயசு இதுக்கு
வயசு தெரியல, அதான் சொன்னேன்ல, அப்பா அப்பாவோடனால ஜாஸ்தி.
தெரியல. பல்லு ரெண்டு பல்லா இருக்குமா? ஆனால் மீடியம் சைஸ் தான், ரொம்ப ஹைட் இல்லைண்ணா, மீடியம் சைஸ். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிந்தலக்கரை.
சிந்தலக்கரை. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாலு குட்டி.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நாலு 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 தான்.
நாலு தான் வாங்கணும் வந்தீங்க. எவ்வளவு விலை?
ஒரு குட்டி ஒன்று பன்னெண்டாயிரம் ரூபாய்.
ஓகே. இது வளர்ப்புக்கா?
இல்லை, கோயிலுக்கு போகுது இருக்கங்குடி.
இருக்குங்குடி. நாலு குட்டியுமா?
நாலும்
நாலும். என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷன்? என்னைக்கு?
ஞாயிற்றுக்கிழமை.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை. இந்த தரம் போதுமா? தரம் போதும்.
போதும் போதும்.
ஒன்று எத்தனை கிலோ கறி மதிப்பு? கறி
இது பன்னெண்டு கிலோ மதிப்பு.
பன்னெண்டு கிலோ கறி உள்ளது பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா.
கிலோ ஆயிரம் ரூபா. சந்தையில் ஆயிரம் ரூபா வந்துருது.